Hello beauties, நான் உங்கள் Karancy. இன்றைக்கி நம்ம சொரக்காய் வச்சு ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இதை அடை தோசை கூட பண்ணி சாப்பிட்டேன். இதுக்கு ஒரு பிஞ்சு சொரக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஈக்குவல் அமௌண்ட் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு அதை நல்லா வறுக்கணும். அது ஓரளவுக்கு வறுப்பட்ட அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், இதுக்கு தேவையான பச்சை மிளகா ஆட் பண்ணி கிண்டிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சொரக்காவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி சொரக்காய் ஓரளவுக்கு வதங்குறது வரைக்கும் நம்ம இதை கிண்டிக்கலாம். தென் கொஞ்சோண்டு புளி, கொஞ்சம் கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சொரக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கிறதுனால வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. கான்ஸ்டிபேஷன்லாம் இருக்கவே இருக்காது இதை சாப்பிட்டா. இனி லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு யூஸ்வலாக நம்ம தேங்காய் சட்னிக்கு தாளிக்கிறது மாதிரி தாளிச்சிட்டு இதில் கொட்டணும். அவ்வளவுதான், டேஸ்டான சொரக்காய் சட்னி ரெடி. இந்த சட்னிக்கு தேங்காய் தேவையில்லை, தக்காளி தேவையில்லை, வெங்காயம் தேவையில்லை. குயிக்காக ஒரு சத்தான சொரக்காய் சட்னி ஈஸியாக பண்ணிடலாம்.